சித்தர்கள் அருளால சித்த மருத்துவம் பற்றி நிறைய பதிவுகளை நம்ம பார்த்துட்டு வரோம். முக்கியமாக இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடியது, குழந்தைகள்ல இருந்து வயதானவர்கள் வரைக்கும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இருக்கு. ஐ ஃப்ளோட்டர்ஸ் நம்ம எப்படி சரி செய்யலாம்? ஐ வந்து கண்களில் ரொம்ப ஸ்ட்ரெயின் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எல்லாருக்குமே ஐ ஸ்ட்ரெயின் ஆகதானுங்க செய்யுது. ரொம்ப நேரம் மொபைல் பார்க்குறோம், ஸ்க்ரீன் ரொம்ப நேரம் பார்க்குறோம். ஸ்க்ரீன் ரொம்ப நேரம் நம்ம பார்க்க பார்க்க கண்களுக்கு ஸ்ட்ரெயின் அதிகமாக ஆகுது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ட்ராவல் பண்ணுறோம். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமே நம்ம உடல்ல நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கண்களுக்கு தாங்க அது பாதிப்பை ஏற்படுத்துது. பார்வை தெளிவாக இருப்பதற்கு என்னென்ன சிகிச்சைகள் வீட்லயே நம்ம செய்யலாங்க. சிம்பிளா ஐ எக்ஸசைஸ் பண்ணிட்டு இந்த சின்ன சின்ன குறிப்புகள் ஃபாலோ பண்ணுங்களேன், நல்ல ரிசல்ட் இருக்கும். இதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதை நம்ம டெய்லி ரெகுலராக என்ன பண்ணலாம்னா, ஒரு நாளைக்கு இல்லை 2 வேளை கூட நம்ம பயன்படுத்தலாம். ஒரு நாளைக்கு 2 வேளை கண்களை சுற்றி நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் சேர்த்திருக்கக்கூடிய மூலிகைகள் முக்கியமாக வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. சித்தர்கள் அருளால சித்த மருத்துவம் பற்றி நிறைய பதிவுகளை நம்ம பார்த்துட்டு வரோம். முக்கியமாக இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடியது, குழந்தைகள்ல இருந்து வயதானவர்கள் வரைக்கும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இருக்குங்க. பேசிக்கா சொல்லக்கூடியது கண் எரிச்சல். கண் எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கு டாக்டர் அப்படின்னு சொல்றீங்க. கண் எரிச்சலோட எப்போவாவது எனக்கு கண்கள்ல நீர் வடிகிற மாதிரி இருக்கு, ரொம்ப ட்ரைனஸ் இருக்கு. இதை தாண்டி இன்னும் நிறைய பேருக்கு கண்கள்ல எனக்கு விஷன் குறைஞ்சிக்கிட்டே வருது, ஸோ டிஸ்டன்ஸ்ல இருக்கிறதெல்லாம் சரியா தெரியலங்க அப்படின்னு சொல்றீங்க. ஸோ நியர் சைட்னஸ் நிறைய பேருக்கு இருக்கு. இது வந்து மயோப்பியா அப்படின்னு சொல்ற கண்டிஷன். அதே மாதிரி சுகர் இருக்கிற நிறைய நபர்களுக்கு பார்த்தோம்னா கண்கள் அந்த டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்னு சொல்ற ப்ராப்ளம் இருக்குங்க. இந்த டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்னு சொல்றதும் பெரும்பாலும் கண் நரம்புகள்ல பாதிப்பு ஏற்பட்டு வரக்கூடியதான். இன்னும் ஒரு சிலர் சொல்வீங்க, எங்கேயாவது மேலே பார்த்தாலோ இல்லை கொஞ்சம் தொலைவில் ஏதாவது பார்த்தாலோ சின்ன சின்னதாக பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கு, இது வந்து ஐ ஃப்ளோட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் நிறைய பேருக்கு இருக்கும். வானத்தை பார்த்தாவோ இல்லை வேற எங்கேயாவது பிளைனாக இருக்கக்கூடிய ஒரு சர்ஃபேஸை நம்ம பார்க்கும்போது குட்டி குட்டியாக எனக்கு வந்து புழு இருக்கிற மாதிரியோ பூச்சி பறக்கிற மாதிரியோ தெரியுது, ஏதோ ஒரு ஆயில் சப்ஸ்டன்ஸ் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்றீங்கன்னா ரெட்டினால பாதிப்பு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. பெரும்பாலும் இது நிறைய பேருக்கு இருக்குங்க. ஸோ இந்த ஐ ஃப்ளோட்டர்ஸ் நம்ம எப்படி சரி செய்யலாம்? ஐ வந்து கண்களில் ரொம்ப ஸ்ட்ரெயின் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ எல்லாருக்குமே ஐ ஸ்ட்ரெயின் ஆகதானுங்க செய்யுது. ரொம்ப நேரம் மொபைல் பார்க்குறோம், ஸ்க்ரீன் ரொம்ப நேரம் பார்க்குறோம். ஸ்க்ரீன் ரொம்ப நேரம் நம்ம பார்க்க பார்க்க கண்களுக்கு ஸ்ட்ரெயின் அதிகமாக ஆகுது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ட்ராவல் பண்ணுறோம். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமே நம்ம உடல்ல நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கண்களுக்கு தாங்க அது பாதிப்பை ஏற்படுத்துது. ஸோ கண்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பாதுகாக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஆர்கன். ஸோ இதில் சித்த மருத்துவத்தில் 96 வகையான கண் நோய்கள், ஒவ்வொரு பிரச்சனைக்குமே ஏற்ற மருந்துகள் நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இந்த நீரிழிவு நோயால் வரக்கூடிய பிரச்சனை, கண் நரம்புகள் பாதிக்கப்பட்டு நமக்கு ப்ராப்ளம் இருந்தால் என்னென்ன செய்யலாம், கண் பார்வை தெளிவாக இருப்பதற்கு என்னென்ன சிகிச்சைகள் வீட்லயே நம்ம செய்யலாங்க. சிம்பிளா ஐ எக்ஸசைஸ் பண்ணிட்டு இந்த சின்ன சின்ன குறிப்புகள் ஃபாலோ பண்ணுங்களேன், நல்ல ரிசல்ட் இருக்கும். ஏன்னா நிறைய கிட்ஸ் நம்ம கிட்ட வந்து விஷன் ப்ராப்ளம் இருக்குங்கன்னு கூட்டிட்டு வருவாங்க. ஸோ இந்த டயட்லாம் ஃபாலோ பண்ணுங்க, இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலே ஒரு 40 to 60 டேஸ்லேயே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியறத பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் நைட்டில் நிறைய ட்ராவல் பண்ணுறீங்க, டிரைவிங்கில் இருக்கிறீங்க, ஸோ அந்த லைட் பட்டு உங்களுக்கு கண்கள் அதிகமான பாதிப்பு ஏற்படுதுங்க. ஒரு நாள் நான் நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிட்டு இல்லை நைட் டிரைவிங் பண்ணிட்டு வந்தேன்னா அதில் அந்த தலைவலி எனக்கு போகிறதுக்கே 3-4 நாள் ஆகுது டாக்டர்னு சொல்கிறவங்களா இருக்கீங்க. அப்போது கண்களை எப்படிங்க பாதுகாக்கலாம்? நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, அதிகமாக உஷ்ணம் தரக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது, உஷ்ணம் தரக்கூடிய செயல்களில் இருக்கிறது, இது எல்லாமே ஃபஸ்ட்டு தவிர்த்துக்கோங்க. காரமாக புளிப்பாக நிறைய சாப்பிட்டிங்கன்னா அதையும் நம்ம தவிர்த்துக்கணும். ஸோ கண்கள் ஒரு நாளைக்கு நல்ல ஒரு தூய்மையான நீர், குளிர்ந்த நீரில் ஒரு 3 முறையாவது நல்லா ஐ வாஷ் பண்ணணும். ஸோ I wash பண்ணுறது இம்பார்ட்டன்ட். என்னதான் நம்ம ஏசிலே இருந்தாலும் அது கண்களுக்கு ஹீட்டாக தாங்க மாறுது. ஸோ ரொம்ப நீங்கள் லாங் டிரைவ் பண்ணுறீங்கன்னா ஏதாவது கிளாஸஸ் வந்து போட்டுக்கோங்க. சன் கிளாஸஸ் வந்து கண்ணில் போடுறது நல்லது. மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க ரொம்ப பிரைட்னஸ் வைக்க வேண்டாம். ஸோ அது வந்து ஐ ப்ரொடெக்ஷன் வந்து ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கான ஆப்ஸ் நிறையவே இருக்குங்க. ஸோ அதெல்லாமே இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ஃபில்டர் போட்ட மாதிரி இருக்கும். கண்களுக்கு அதிகமான வெளிச்சம் இல்லாமல் அதுலேருந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். இதை தாண்டி உணவு முறைகள் அப்படின்னு சொல்லும்போது கண்களுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய உணவுகள், கீரை வகைகள் ரொம்ப முக்கியம். முருங்கை, பொன்னாங்கண்ணி கீரை, கரிசலாங்கண்ணி, தூதுவளை, இது எல்லாமே கண்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. அதே மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாமே சாப்பிடலாம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது கேரட் சாப்பிட்டா கண்ணு நல்லா தெரியும். கேரட் கண்டிப்பாக கேரட் சாப்பிடுங்க. அதனோட இந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள் ரொம்ப முக்கியம். ஸோ பப்பாளி வந்து கண்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ மாம்பழம் கிடைக்கும் போது அந்த சீசன்ல நல்லா சாப்பிடுங்க. இது எல்லாமே கண்களுக்கு சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நட்ஸ் வகைகளும் ரொம்ப முக்கியம். வேர்க்கடலை ரொம்ப சிறந்தது. பூசணி விதை, வெள்ளரி விதை, சூரியகாந்தி விதைகள், இது எல்லாமே கண்களுக்கு ரொம்ப சிறந்தது. அந்த கண் நரம்புகளை வந்து பாதுகாக்கக்கூடியது. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் நல்லா எடுத்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே என்ன பண்ணும்னா கண் நரம்புகளை வலிமைப்படுத்தக்கூடியது. இதுல முக்கியமாக சித்த மருத்துவத்தில் தைல வகைகள். ஸோ இந்த தைலங்களை வாரம் 2 முறை தலையில் நல்லா அப்ளை பண்ணிட்டு நம்ம தலைக்கு குளிச்சுக்கிட்டே வரும்பொழுதும் நமக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகுது. அதில் முக்கியமாக பார்த்தோம்னா திரிஃபலா தைலம் உங்களுக்கு பயன்படுது. அதுக்கப்புறம் தும்பை நொச்சி தைலம். ஸோ இது எல்லாமே தலையில நல்லா அப்ளை பண்ணிட்டு வாரம் 2 முறை நம்ம தலைக்கு குளிச்சுட்டே வரும்பொழுது தலை நமக்கு இருக்கக்கூடிய தலை சூடு இருக்கும். நிறைய பேருக்கு தலையில வந்து ஒரு சூடு இருந்துக்கிட்டே இருக்குங்க, கண் எரிச்சல் இருக்குங்கன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நமக்கு குணமாகுது. இதுலேயுமே நசிய மருந்துகள் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ மூக்கில் விடக்கூடிய நசிய மருந்துகள், ஸோ தும்பை தைலம் நம்ம பயன்படுத்தலாம், அணு தைலம் பயன்படுத்தலாம். மூக்கில் நம்ம நசியம் விடும்பொழுது அது கண்களுக்குமே சேர்ந்தது. டைரக்டாக நீங்கள் கண்ணில் எந்த தைலமும் விட வேண்டாம், மருத்துவர் ஆலோசனைப்படி அதை நீங்கள் எடுத்துக்கலாம். கண்களில் விடக்கூடிய தைலங்களும் நிறைய இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக தும்பை தைலம் பயன்படுது, இளநீர் குழம்பு பயன்படுது, நேத்திர பூண்டு தைலம் பயன்படுது, ஆகாதி தைலம். ஆகாதி தைலம்னா ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஸோ சித்த மருத்துவத்தில் கண் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு ஆகாதி தைலம் நமக்கு பயன்படுது. இதில் ஒரு ப்ரிப்ரேஷன் சொல்கிறேன், வீட்லேயே செஞ்சு வச்சுக்கோங்க. கண்களை சுற்றி நீங்கள் டெய்லி தடவிட்டே வாங்க. ஒரு 4-5 மாதங்கள் தொடர்ந்து இதை செய்யுங்களேன், எவ்வளவு நாட்பட்ட கண் பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிடும். ஸோ நெல்லி வற்றல் இருக்கு இல்லைங்களா, ஒரு 20 கிராம் நல்லா உலர்ந்த நெல்லி வற்றல் எடுத்து வச்சுக்கோங்க. தாண்டிக்காய் தோல் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து வச்சுக்கோங்க. நெல்லிக்காய் 20 கிராம், தாண்டிக்காய் அது வந்து ஒரு 20 கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. இதனுடைய நம்ம என்னென்ன சேர்க்க போறோம்னா சீரகம் ஒரு 20 கிராம் நமக்கு தேவைப்படுது. ஸோ சீரகம்லாம் உடலோட குளிர்ச்சிக்கு அவ்வளவு நல்லது. சீரகம் வந்து அவ்வளவு நல்லது. நீங்கள் சீரகம் இதனோட எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கரிசலாங்கண்ணி பொடி, கரிசலாங்கண்ணி பொடியும் இதனோட எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த 4 மூலிகையும் நம்ம என்ன பண்ண போறோம்னா தண்ணீர் விட்டு, நிறைய தண்ணீர் விட வேண்டாம், அது லைட்டாக முழுகிற அளவுக்கு விட்டு இரவு முழுவதும் ஊற வச்சிருங்க. காலையில் இது நல்லா ஊறி இருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். சரிங்களா? பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து இது எவ்வளவு இருக்கோ அதுக்கு 4 பங்கு தண்ணீர் விடணும். இப்போது எக்ஸாம்பிளுக்கு இது நம்ம ஒரு 100 கிராம்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது 100 கிராம்ஸ் இருக்குன்னா ஒரு 400 to 500 ml தண்ணீர் இதில் விட்டுட்டு நல்லா பாயில் பண்ணுங்க. பாயில் பண்ணிட்டு இந்த கஷாயம் நமக்கு ஒரு 200 ml வரணும். இப்போ 400 ml தண்ணீர் விட்டுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த கஷாயம் நல்லா கொதிச்சு 200 ml வந்ததுக்கப்புறம் வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு அந்த கஷாயம் மட்டும் இருக்கு இல்லைங்களா, 200 ml கஷாயத்தில் அதே 200 ml பசு நெய் விட்டு கலந்து திரும்பவும் இதை காய்ச்சணும். ஸோ இந்த மாதிரி காய்ச்சி அது தைலமாக, அதாவது நெய்யோடு சேர்த்து இந்த கஷாயம் நல்லா சேர்ந்து இந்த கஷாயம் வந்து கொதிச்சு அடியில் அது எல்லாமே படிய ஆரம்பிச்சிடும். நெய் மட்டும் நல்லா நமக்கு மேலே கிடைக்கும். இதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதை நம்ம டெய்லி ரெகுலராக என்ன பண்ணலான்னா, ஒரு நாளைக்கு இல்லை 2 வேளை கூட நம்ம பயன்படுத்தலாம். ஒரு நாளைக்கு 2 வேளை கண்களை சுற்றி நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் சேர்த்துருக்கக்கூடிய மூலிகைகள் முக்கியமாக கரிசலாங்கண்ணி சேர்த்துருக்கோம். ஸோ இந்த நெல்லிக்காய், இது எல்லாமே கண்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. இந்த கஷாயம் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறோம், நெய்யோடு சேர்த்து காய்ச்சி வடிகட்டி இந்த நெய்யை டெய்லி முக்கியமாக நைட்டு தவறாமல் பயன்படுத்துங்க. ஸோ கண்களை சுற்றி நல்லா மசாஜ் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ நைட்டு டெய்லி இந்த நெய்யை பயன்படுத்திக்கிட்டே வரும்போது கண் நரம்புகளுக்கு சிறந்தது, கண் எரிச்சலுக்கு சிறந்தது. இது கண்களை சுற்றி நல்லா மசாஜ் பண்ணுங்க. தொப்புள்ளையும் ஒரு 5-6 துளிகள் வைக்கலாம். உள்ளங்கால்லையும் ஒரு 2-3 துளிகள் வச்சு நீங்கள் தடவிக்கலாம். ஸோ குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வாங்க. கண் எரிச்சல், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த நெய்யை நான் சொன்ன மாதிரி பயன்படுத்திக்கிட்டே வாங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.